Hello friends, welcome to Harish TNPSC academy. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக வந்து தமிழுக்கு வந்து ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருந்தோம். ஆனால் இன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலான்னு வந்து இருக்கேன். அதுக்கு உங்களோட ஆதரவு வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அலகு 7ல் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள் 20 அதிகாரங்கள் மட்டும் அப்படின்ற ஒரு டாபிக் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து திருக்குறள், திருவள்ளுவர் பற்றியும் திருக்குறளோட முக்கியமான நூலின் பகுப்பு பற்றியும் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குறளின் ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர். தொகுத்த பாடல்கள் வந்து 3 பாடல்கள். ஒன்று வந்து அறத்துப்பால், பொருத்துப்பால், இன்பத்துப்பால். அதிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 133. மொத்த குறள்கள் வந்து 1330. மொத்த இயல்கள் வந்து 9. பாவகை வந்து பார்த்திங்கன்னா குறள் வெண்பா. இயற்றப்பட்ட காலம் வந்து சங்கம் மருவிய காலம். காலம் வந்து திருவள்ளுவரின் காலம் வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டு டு கிபி 5ஆம் நூற்றாண்டு. திருவள்ளுவரின் காலம் வந்து கிமு 31, கிமு 31ஆம் நூற்றாண்டு. திருக்குறள் திருவள்ளுவரின் வந்து வேறு பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவர், வள்ளுவநாயனார், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகன், மாதனுவங்கி, செந்நாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர். திருக்குறளுக்கான வேறு பெயர்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பால், இயற்கை வாழ்வில்லம், உத்தரவேதம், தெய்வநூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, தமிழர் திருமறை, பொதுமறை, அறவிலக்கியம், வாழ்த்து, பொருளுரை, உலகப் பொதுமறை, முதுமொழி, திருவல்லம், திருவள்ளுவ பயன். திருக்குறள் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். 133 அதிகாரங்களும் 9 இயல்களும் 1330 குறள்களும் அடங்கியுள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 133 இன்ட்டு ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் வீதம் 1330 குறள்கள் இருக்கின்றன. இவை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா குறள் வெண்பாக்களால் ஆனது. திருக்குறள் வந்து 3 பால்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த வெண்பா, இந்த முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, பாவகை வந்து குறள் வெண்பாவால் ஆனதுன்னு சொல்லிட்டு இந்த வெண்பா வந்து 1.25 அடிகளால் அமைந்துள்ளது. 3 பால்கள் வந்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூலின் பகுப்பு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்நூல் வந்து முப்பால் பகுப்பு கொண்டது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அறத்துப்பால். அறத்துப்பால் வந்து 380 குறள்களையும் 38 அதிகாரங்களையும் 4 இயல்களையும் வந்து கொண்டுள்ளது. இப்போ வந்து அறத்துப்பால் வந்து எந்தெந்த அதிகாரம் எந்தெந்த இயலில் இருக்குன்றதையும் அதுக்கு வந்து ஷார்ட்கட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அறத்துப்பால் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அறத்துப்பால். அறத்துப்பால் வந்து 380 திருக்குறள், 380 திருக்குறள்களிலும் 4 இயல்களையும் வந்து கொடுத்துள்ளது. அந்த இயல்கள் வந்து பார்த்திங்கன்னா அறத்துப்பால் வந்து ஒன்று பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல், மொத்தம் 4. பாயிரவியலில் வந்து 4 அதிகாரம், இல்லறவியல் வந்து 20 அதிகாரம், துறவியலில் வந்து 13 அதிகாரம், ஊழியலில் வந்து ஒரே ஒரு அதிகாரம். இதை வந்து நம்ம எப்படி வந்து ஷார்ட்கட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, பாய் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி, அதனால் வந்து பாய் வந்து 4 அடின்னு எழுதிக்கோங்க. இல்லறவியல்னால் 20 வயசில் வந்து திருமணம் நடக்கும். துறவியல்னா 13 வயசில் வந்து துறவியம் போகலாம். ஊழியம் வந்துன்னா ஒரு வயது மக்களுக்கு ஊழியல் வந்து ஊழியம் செஞ்சால் ஒரு வருஷம் வந்து சிறை தண்டனை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் வந்து எப்படின்னா, பாய் விரித்து இல்லறம் செய்து துறவரம் போனால் ஊழியம் செய்யலாம், ஒரு வயது வரையும் ஊழியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்கட் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். பொருட்பால் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பொருட்பால். பொருட்பாலில் வந்து பார்த்திங்கன்னா 700 திருக்குறள், 70 அதிகாரம், 3 இயல்கள். பொருட்பாலில் வந்து பார்த்திங்கன்னா 700 குறள்கள், 70 அதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். 3 இயல்கள்: அரசியல், அங்கவியல், குடியியல். அரசியல் வந்து 25 அதிகாரம், அங்கவியல் வந்து 32, குடியியல் வந்து 13 அதிகாரம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காமத்துப்பால். காமத்தின்பால் வந்து பார்த்திங்கன்னா 25 பாடல்கள், 25 குறள்கள், 25 அதிகாரம், 2 இயல்கள். 2 இயல்களில் வந்து முதல்ல வந்து களவியல், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கற்பியல். களவியல் வந்து 7 அதிகாரம். இது எப்படி ஷார்ட்கட்டாக பாருன்னா, களவு செய்தால் 7 வருடம் தண்டனை. கற்பியல் வந்து 18, கற்று முடித்த பின் 18 வயது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஷார்ட்கட்ஸும் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்களுள் அதிக பாடல்களையும் அதிக அடிகளையும் கொண்ட நூல் வந்து திருக்குறள்.
திருக்குறளுக்கு அடுத்து அதிக அதிகாரங்களை கொண்ட நூல் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார். இது வந்து இந்த நாலடியாரை வந்து என்னன்னு சொல்லணும்னா குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கிறாங்க. புரியுதுங்களா? அதிக அறங்களை சொல்லும் நூல் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள். அதிக அறங்களை பற்றி சொல்லும் நூல் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள். திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களுள் குறள் வெண்பாக்களால், அதாவது 1.25 அடிகளால் ஆன ஒரே நூல் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள். திருக்குறள் வந்து அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். ஆ டு இன் வரையும் முடியும். ஓகேங்களா? திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் முதல் முதலில் பதிப்பித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம், 1812. இது வந்து முக்கியங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதை வந்து கேட்பாங்க, நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து மலையத்துவசன் மகா ஞானப்பிரகாசம் வந்து தஞ்சாவூரில் வந்து வெளியிட்டார் முதல் முதல்ல. இது வந்து முதல்ல வந்து பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை பதிப்பித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராமானுஜ கவிராயர், 1840. திருக்குறள் வந்து தமிழ் மாதிரியின் இனிய உயர்நிலை என்று பாராட்டப்படுகிறது. திருக்குறளை வந்து தமிழ் மாதிரியின் இனிய உயர்நிலை என்றும் பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழர் திருமறை, உலக பொதுமறை என்ற வேறு பெயர்களும் திருக்குறளுக்கு உண்டு. குறள் என்பது 2 அடிகளால் ஆன வெண்பா. திரு என்ற அடமொழி பொற்று விளங்கும் நூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா 1007 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா 1107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. விக்டோரியா மகாராணி வந்து காலையில் வந்து கண் விழித்து வந்து படித்த நூல் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் தான். ஆமாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ போப் வந்து மொழிபெயர்ப்பை வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இதில் வந்து உரை எழுதியவர்கள் வந்து பதின்மர். பதின்மர் வந்து யார் யாருன்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிமேலழகர், பரிதி, திருமலையர், மல்லர், பரிபொருள், காளிங்கன். இவர்களின் உடல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைத்துள்ளது. பதின்மர் உரையில் பரிமேலழகர் உரையே மிகச் சிறந்தது. இந்த பதின்மர் எழுதிய உரையில் வந்து பரிமேலழகர் உரை மட்டும்தான் வந்து மிகச்சிறந்தது. முதல் முதலில் எழுதப்பட்ட உரை வந்து மணக்குடவர் உரை. முதல் முதலில் எழுதப்பட்ட உரை வந்து பார்த்திங்கன்னா மணக்குடவர் உரை. விதை வந்து குன்றின்மணி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்ப்பு நம்ம இங்கே சொல்லியிருக்கணும், இங்கே சொல்கிறேன். மொழிபெயர்ப்பு வந்து திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தது வந்து வீரமாமுனிவர், ஜெர்மன் வந்து கிரால், ஆங்கிலம் வந்து ஜியு போப், பிரெஞ்சு வந்து ஏரியல், வடமொழி வந்து அப்பா தீட்சிதர், ஹிந்தி வந்து பிடி ஜெயின், தெலுங்கு வந்து வைத்தியநாத பிள்ளை, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் வந்து KM Balasubramaniam. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது வந்து யாருன்னா KM Balasubramaniam. இந்த ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் வந்து 1886 வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அவர் வந்து எப்படி வந்து மொழிபெயர்த்திருக்காருன்னா 40 ஆண்டுகள் படித்து மொழிபெயர்த்தாராம், படித்து சுவைத்து மொழிபெயர்த்தாராம். ஓகேங்களா? இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் வந்து உருசிய நாடு கிரம்பிங் மாலையில் சுரங்க பாதுகாப்பு பெட்டத்தில் வந்து திருக்குறள் வந்து இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? இது வந்து நான் எழுதின ஷார்ட் குறிப்பு, திருவள்ளுவரையும் ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பு பற்றியும் வந்து நான் எழுதுனது, நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஷார்ட் குறிப்பு. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்தவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் வந்து பார்த்திங்கன்னா KM Balasubramaniam. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளின் அறத்துப்பால் பொருத்துப்பால் வந்து இரண்டையும் வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து வீரமாமுனிவர். ஓகேங்களா? தமிழுக்கு கதி என அழைக்கப்படும் நூல் வந்து திருக்குறளும் கம்பராமாயணம். நம்ம வந்து முன்னாடியே பார்த்துருப்போம். திருக்குறளுக்கு அடுத்து அதிக அதிகாரங்களை கொண்ட நூல் வந்து நாலடியார். அதே மாதிரி தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல் வந்து திருக்குறளும் வந்து கம்பராமாயணமும். திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் வந்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வந்து நிறுவப்பட்டுள்ளது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் வந்து திருவள்ளுவர் மாலை வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் மாலை. இந்நூலை பாடிய புலவர்கள் வந்து 53 புலவர்கள். இந்நூலில் உள்ள பாடல்கள் வந்து 55 பாடல்கள். ஓகேங்களா? இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி பழகு தமிழ் சொல்லுவருமை நாலிரண்டில் என்னும் பழமொழி வந்து பார்த்திங்கன்னா இந்நூலினோட பெருமையை விளக்கும். இந்நூலில் வந்து நாலு என்றது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். இவ்வளோதாங்க திருவள்ளுவரையும் திருக்குறள் நூலின் பகுப்பு பற்றியும் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி 20 அதிகாரங்கள் பற்றி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து திருவள்ளுவர் சிலை வந்து எப்போ நிறுவப்பட்டதுன்னா 1990ஆம் ஆண்டு வடிவமைக்கப்பட்டு தொடங்கி 2000 ஜனவரி மண்டே முதல் நாள் வந்து கன்னியாகுமரியில் சிலை வந்து திருவள்ளுவர் சிலை வந்து திறந்தாங்க. பாறை டு சிலை உயரம் வந்து 133 அடி. ஓகேங்களா? அதே மாதிரி சிலையின் பீடம் வந்து 38 அடி உயரம் வந்து இந்த 38 அடி என்றது எதுன்னா அறத்துப்பால். ஓகேங்களா? அறத்துப்பாலை குறிக்கும். சிலையின் உயரம் 95 அடி. இந்த 95 அடி எதை கொடுக்குதுன்னா பொருத்துப்பால், இன்பத்துப்பால் மொத்தம் சேர்த்து 133 அடி. அதிகாரங்க அடின்றது அதிகாரங்களை வந்து குறிக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில், லாங் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருக்குறளோட அதிகாரங்களை வந்து நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து இதோடு நம்ம முடிச்சுக்கலாம். இன்னும் வீடியோஸ் வந்து நான் மேலும் மேலும் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். உங்களோட ஆதரவு வந்து எனக்கு கிடைக்கணும். நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.